வணக்கம் நண்பர்களே, இதில் படத்தில் வீடியோவில் பார்ப்பது அம்மா கிரைண்டர். அம்மா கிரைண்டர் அதன் இயக்கத்தை பற்றி தாங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்றும் Rajam Channel வழியாக இதை நான் தெரிவிக்கிறேன். இப்பொழுது ஆடியோ முறையிலும் போட்டோ வீடியோ முறையிலும் தாங்களுக்கு நேரடியாக காண்பிக்கிறேன் அது எப்படி இயங்குகிறது என்பதை. இதன் மேல் பாகம் தனியாக கழட்டி விடலாம். இதனுள்ளே ஒரு பிளை வீல் என்ற ஒரு வீல் பொருத்தப்பட்டுள்ளது. இது நடு பாகம் பேரிங்கால் இணைக்கப்பட்டுள்ளது. பேரிங் அடிப்பாகம் ஹவுசிங்கில் அடி பேரிங் என்பது பேரிங் இருக்கிறது. இது நம்பர் என்னவென்றால் 6006 நம்பருடைய பேரிங்கு. இதில் பேரிங்குடைய பெல்ட் 355 நம்பர், 355ஆம் நம்பர் பெல்ட் இது. இந்த பெல்ட்டையும் இந்த மோட்டாருடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதுதான் இதனுடைய இணைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இது ரன்னிங் கண்டிஷன், அதாவது ஓடும் தன்மையை எப்படி ஓடுகிறது என்பதை, எப்படி செயல்படுகிறது என்பதை உங்களுக்கு காண்பிக்கிறேன். அனைவரும் பார்க்கவும். இந்த கெப்பாசிட்டர் வீணா போய்விட்டதன் காரணமாக இந்த மோட்டார் இப்போது செயலிழந்து உள்ளது. இப்பொழுது மேனுவல் முறையில் என்னுடைய ஹேண்ட் ஆபரேட்டிங் மூலியமாக இதை நான் ஓடுவதை காண்பிக்கிறேன், பாருங்கள். இப்பொழுது இது கண்டென்சர் இல்லாத, அதாவது கெப்பாசிட்டர் இல்லாம நானே டைரக்டாக என்னுடைய செல்ஃப் கண்டிஷனில் ஓட விடுகிறேன். இப்பொழுது அதை நிறுத்துவது என்றால் இங்கே நிறுத்த வேண்டும். இங்கே போட்டாலும் ஓடாது. மறுபடியும் சொல்கிறேன், மேனுவல் ஆப்ரேட்டிங் ஹேண்ட் ஆப்ரேட்டிங்ல செய்கிறேன். அதாவது நானே அந்த கெப்பாசிட்டர் ஈக்குவலுக்கு என்னுடைய கையினால் சுத்தி விடுகிறேன். இப்பொழுது செயல்பாடுகள் உள்ளன, பாருங்கள். இது அடுத்தபடியா இது என்ன காரணத்தினால் இந்த பழுதடைந்து உள்ளது என்பதை, பழுது நீக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு காட்டுகிறேன். அதை தெரிந்து கொள்ளுங்கள். மோட்டார் காயில் எரிந்து விட்டாலோ அல்லது ஏதாவது டெர்மினேஷன் கோளாறோ என்றால் மோட்டார் ஓடாது. அதே டயத்தில் இந்த கெப்பாசிட்டர் வெடித்து உள்ளது. இங்க பாருங்கள், இந்த கெப்பாசிட்டர் வெடித்து விட்டது. அதனால் வெடித்து விட்டது. அதனால்தான் ஸ்டார்டிங் பொசிஷனில் இந்த ஒர்க்கிங் இந்த இயங்கவில்லை. இந்த கெப்பாசிட்டரை வேறு கெப்பாசிட்டர் போட்டு மாற்றி போட்டால் அது இயங்க ஆரம்பித்து விடும். இப்பொழுது அதற்கு பதிலாக நான் அதன் செயல்பாடுகளை விளக்கம் அளிக்கிறேன். அனைவரும் பாருங்கள்.
அதனுடைய வாங்க, அதனுடைய கெப்பாசிட்டர் 10 MFD, 10 MFD 400 volt capacitor இது பொருத்தப்பட்டுள்ளது. அதனால் அனைவரும் இந்த வந்துட்டேன். உட்காருங்க, வாங்க, உட்காருங்க, உட்காருங்க.
கீழே ஃபேன் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இதை வரேன். அனைவரும் இதை நான் இப்ப மேனுவல் டைப்பில் இதில் இயங்க வைக்கிறேன்.
காலில் சப்பல் போட்டுருந்தா சப்ளை இருக்கா?
இல்ல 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 வேண்டாம். இப்பொழுது இது செயலிழந்து உள்ளது. இப்போது செயலாக்க முறையில் எப்படி செயல்படுவது என்பதை காமிக்கிறது பாருங்க ஐயா. இந்த கெப்பாசிட்டர் வெடித்து விட்டாலோ அல்லது செயலிழந்து விட்டாலோ இந்த கிரைண்டர் வேலை செய்யாது. அதனால் இது அனைவரும் யூடியூப் நண்பர்கள் அனைவரும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் இதை நான் செயல்படுத்துகிறேன். அதற்கு அடுத்தப்புறம் நான் மேனுவல் டைப்பில் இதை செயலாற்ற செய்ய விரும்புகிறேன். பாருங்க, இப்பொழுது செயல்படுகிறது. கெப்பாசிட்டர் இல்லாமல் செயல்படுகிறது. கெப்பாசிட்டருடைய சக்தி என்னவென்றால் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு ரன்னிங் பொசிஷனுக்கு வந்துவிடும் திரும்பவும். அப்ப ரன்னிங் காயிலில் இது செயல்படுகிறது. இதுதான் வந்து டேபிள் டாப் கிரைண்டர்னுடைய தன்மை. எல்லாருக்கும் இப்ப யூடியூப் சேனல் ராஜம் சேனல்னு போடுறேன்.
ஆ,
அதுல அனைத்து விதமான எக்யூப்மெண்ட்ஸையும் Rajam channel உங்ககிட்ட இருக்கா?
என்ன சேனல்? Rajam channel. யூடியூப்ல போட்டா வருமா?
கூப்பிட்டீங்கன்னா வரும்.
ஆ, அப்படியா?
கூப்பிட்டீங்கன்னா எல்லாமே வந்துடும்.
வாய்ஸ் மெயில்ல
வாய்ஸ் இதுல வரும். அது வாய்ஸ் இல்லைன்னாலும் டைப் பண்ணீங்கன்னா வந்துடும்.
ரிப்பேர்னா தான் நாங்கள் உங்கள்கிட்ட எடுத்துட்டு வந்துடுறோம்.
ஆமா, வாய்ஸ் டைப் பண்ணீங்கன்னா வரும்.
ஆ ஆ Rajam
வாய்ஸ்லயும் வரும். Rajam channel, channel channel TV channel, அந்த சேனல் அது போல.
channel. ஆ channel. ஆ right right. ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இது எல்லா கருவியும் எங்ககிட்ட இருக்கு.
ஆ
எல்லாத்தையும் நான் இப்ப காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட ஜாஸ்தி.
சரி சரி. ஆ
இதை அதுல பத்தி தெரிஞ்சாதான் செய்யலாம், சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இப்ப அதை எப்படி ஆப்ரேட் பண்றது, என்ன ஏன் செயல் இருந்திருக்குங்கிறத ஃபால்ட்டை இதுல விளக்கமா கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், சொன்னீங்க சொன்னீங்க.
பாத்தீங்களா? பாத்தீங்கல்ல?
ஆ அதான் இது வெடிச்சு போனால் இது வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்க்கு ட்ரை பண்ணுது.
ஓடாது. ரன்னிங் ட்ரை பண்ண முடியல.
அது வெடிச்சு போயிடுச்சுன்னா ஒர்க் பண்ணாது.
ஆமா,
அதுக்கப்புறம் இதுக்கு மேனுவலாக ஒர்க் பண்ணி காமிச்சிருக்கீங்க, கையால் சுற்றி விட்டீங்க.
இப்ப மேனுவலா நானே இதை என்னுடைய கெப்பாசிட்டிக்கு அது என்ன பொசிஷன் எடுக்குமோ அதை நான் ரன்னிங்ல இப்படி விடுறேன்.
ஆ ஆ ம்
அப்ப எடுக்குது. இதை பாருங்க. ஆனா எனக்கு இப்ப செத்து போயிடுச்சு. டெட் சைடு டெட்டிங்ல இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். டெட் எண்டுல இருக்கா?
ஆமா, இப்ப ரன்னிங் பண்ண ஓட ஓடணும்னா பாருங்க, இந்த கெப்பாசிட்டர்ல என்ன இன்னொரு அதுல ஒரு காரியம் வரும்னா, இப்ப இது போல இருக்குது.
ம் ஆ ம்
இது கெப்பாசிட்டர் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லாதனால லெஃப்ட் சைடும் ஓடும், ரைட் சைடும் ஓடும்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை பாருங்க,
அது ஓகே ஓகே.
இதை பாருங்க. இதே இதை இப்படி திருப்பி விட்டா anti Clock wise
Anti clockwise. ஆ ஆ
இந்த ரெண்டு வேலையும் இது செய்யுது.
ம்.
எது?
கெப்பாசிட்டர்.
கெப்பாசிட்டி. அதை ஒரே பொசிஷன்ல ஓட விடுறதுக்கும் இதுதான் செய்யுது, ரிவர்ஸ்ல ஓடுறதுக்கும் வந்து இது எதிர் சக்தியில ஓடுறதுக்கும் இதுதான் செய்யுது.
ஆ. எதிர் திசையில ஓடுறதுக்கு அதான் உதவி. சரி சரி.
ஆனா இதை விளக்கம் கொடுக்கறதுக்கு எல்லாம் பாக்குறவங்க அதை நல்லா அக்யூரேட்டா தெரியுது
இல்ல, இதெல்லாம் இப்ப நீங்க செய்றீங்க, நாங்க இதை செய்ய முடியாது.
முடியாது.
நேரா உங்கள்ட்ட தான் வந்துருவோம்.
ஆனா இது எதனால ஃபால்ட் ஆயிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகக்குறியோட வராங்க இல்லையா?
ஆ. உங்களை கட்ட சொல்றீங்க.
சொல்ல போறேன்.
ஆ.
அதை அந்த சொல்லி இருக்கிறத விட இதுல பாத்துடுறாங்கல்ல, ஓ இப்படியும் இருக்கலாம், அதை நம்மளே செய்யலாம், அதையும் சொல்றேன்.
ஆமா ஆமா. ஆ. ஆ.
இதை
நான் இந்த விஷயம் பூரா எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும்.
ஆமாமா தெரியும் அது வந்து.
உங்க மேல நம்பிக்கையில கொண்டு வந்து கொடுக்குறோம். அது உள்ள இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும்.
ஆனா அந்த பார்ட்ஸ் என்னங்கிறத நான் எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்குறேன், நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்லிடுவீங்க. சரி சரி சரி.
அனைத்து பார்ட்ஸுகள் அது எப்படி செயல்படுது, அது என்னென்ன முறையில இது பண்ணுது, இதை இப்ப செஞ்சு விளக்கமா சொன்னேன் பாத்தீங்களா.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ம். ஆமா ஆமா.
இதை வந்து அவங்க எதனாலங்கிறத கடைசியா வச்சுக்கிட்டோம். எதனால இதை ரன்னிங் இல்ல சில பேரு கொஞ்சம் படிச்சவங்க இருப்பாங்க, கொஞ்சம் இதா இதுல அரைகுறையா இருப்பாங்க.
இதை நாங்க திறக்கவே மாட்டோம். ம் ம் ம். கொஞ்சம் அரைகுறையா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
அப்புறம் இந்த இதுல வந்து டிப்ளமா படிச்சுட்டு பாதியில அதை அப்படியே ஒண்ணும் இல்லாம இருப்பாங்க எல்லாம்.
அவங்க கேள்வியெல்லாம் கேட்பாங்க. டிப்ளமா ஏட்டு சரக்கு ஏட்டு துறைக்கா.
அது தெரிஞ்சு இதை எப்படி பிராக்டிக்கல்ல கொடுக்கறதுங்கிறத இதை வந்து எல்லாருமே நன்மை அடையலாம்.
ம் ம். நீங்க வந்து ஏற்கனவே ஒரு குருஜி கிட்ட ட்ரெயின் ஆனீங்க.
ட்ரெயின் ஆகி அப்புறம் ஐடிஐக்கு போய் பரீட்சை எழுதி அதுக்கப்புறம் பெரிய ஹெவி ரெண்டாச்சு
ஆ. ஓ, அப்ப ரெண்டு ரெண்டாச்சு. குருகூட வாசமும் உண்டு, பள்ளிக்கூட வாசமும் உண்டு.
உண்டு. அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கல்பாக்கம் அட்டாமிக்ல இருந்தேன்.
ம், ம், ம். ஆ, கல்பாக்கத்துல.
கல்பாக்கம் அட்டாமிக் எனர்ஜியில நம்ம கிரேட் 1 எலக்ட்ரிஷியனா இருந்தேன்.
ஆ,
அதில் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய இந்த இதெல்லாம் நான் இப்போ வெளியிட்டுக்கிட்டே இருப்பேன்.
சரி சரி.
அதில் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அதில் வந்து ஆர்பி, எம்சிசி, சிசிபி, இப்படி சிசிபின்னா தெரியுதுங்களா?
ம்.
ஷார்ட் வேர்டு எலக்ட்ரிக்கல் ஷார்ட் வேர்டு.
இதாங்க நீங்க சொன்னாதான். நீங்க
சிசிபின்னா central control circuit,
CCC.
CCP
CCC central control சர்க்கியூட்டா?
circuit board, circuit board, central control board CCP.
board.
அது ஆர்பினா ரிலே பேனல், எம்சிசினா மெயின் கண்ட்ரோல் பேனல்.
ம் ம் ம்.
இப்படி பல இது இருக்கு. அது ப்ராஜெக்ட் இதுவும் நிறைய இருக்கு.
சரி.
இப்ப நான் இந்த ஃபால்ட்டை எப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் அங்க கீழே வச்சிருக்கேன்.
இதெல்லாம் போட்டிருக்கேங்க.
கைக்குள்ள.
இந்த இது எப்படி இயங்குது, இதுக்கு என்னென்ன கருவிகள் இருக்கு, பின்னாடி என்னென்ன மெட்டீரியல் இருக்கு, அது எப்படி டெர்மினேஷனுக்கு என்னென்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கைட்டி காமிச்சிருக்கேன்.
அது எலக்ட்ரிக் குக்கர், எலக்ட்ரிக் குக்கர். ஆ ஆ, சரி சரி சரி.
பாருங்க, அதை சேனலை பாருங்க.
ஆ சரி.
இந்த இதெல்லாம் போடுவேன். அந்த இதை ஆ?
Rajam channel. Rajam channel.
Rajam channel.
அதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெலிகிராஃபி தண்டியா வைக்கிற வேலை கிடையாது.
ஆமா,
அங்க உள்ளதெல்லாம் எனக்கு தெரியும்.
டெலகிராஃப்ஸ்ல. ஆமா, டெலகிராஃப்ஸ்ல நீங்க அந்த கோடு வேர்டு கொடுக்கும்போது அது பாலுங்கிறதுக்கு ஒரு கோடு வச்சிருப்பீங்க.
ஆமா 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 ஆமா.
அது அந்த இதை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதை கத்துக்கிறது ரொம்ப சிரமம்.
ஒன்றும் கஷ்டம் இல்லை. 11 மாசம் ட்ரைனிங் அவ்வளவுதான்.
ட்ரைனிங்கு அந்த அது அந்த தட்டுற வேர்டுனுடைய இது டெலகிராஃப்ஸ்ல வரும்.
இன்னொரு 3 மாசம் ப்ராக்டிக்கல் உங்க எவ்வளோ தட்டிடுவாங்க. ஆமா.
வா ஜனா வா. என்ன செய்தி? அவரு பணம் கொடுத்தாரு கருணா வந்து 200 ரூபா. ஏன் இது என்னது நீ போட்டு கேட்டியா?
500 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி
சொன்னாங்களா?
நான் சொன்னேன்.
ஒரு இது வீணா போயிட்டு.
என்ன
ஐயா இதை வந்துட்டேன். இவங்க எல்லாம் கஸ்டமரு. இதை வந்து இதை ஒரு இதுவா இதை வந்துட்டேன். ராஜம் சேனல்னு ஆரம்பிச்சிருக்கிறேன். இது ஆரம்பிச்சு 10 நாள் ஆகுது.
அப்படின்னா
ராஜம் சேனல்னா இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன எலக்ட்ரிக்கல்லாம் இருக்கோ, என்னென்ன சாமான்கள் இருக்கோ எல்லாத்தையும் அதில் காமிச்சிட்டு வரேன். பிரித்து அதை அக்குவரா அணிவரா பிரித்து அதில் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த ஒரு மை
ஓஹோ.
இது இருக்கா? இதோ வந்துட்டேன் சார். இந்த இருக்கு, நான் இந்த காமிக்கிறேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். இருக்குல்ல, இது வந்து அந்த இதுகிட்ட போய் நின்றுட்டு இது பண்ணாலும் இதாகிடுது. இது அடாப்ட், இது கிண்டுறது சின்னது எல்லாம் ஒரு இதுக்கு காமிக்கிறேன் உனக்கு. ஒரு இதுதான் ரொம்ப இதுதான்.
அது ஏன் வந்து எழுதிட்டீங்க?
எல்லாத்தையும் கொஞ்சம் கூட்ட சொல்லியிருக்கேன்.
காயெல்லாம்
அந்த பாப்பா வந்ததுன்னா கூட்ட சொல்லியிருக்கேன். ஒரே மண் அடைஞ்சிருச்சு.
ரோடு மண்ணெல்லாம் அப்படிதான்.
ரோட்டு மண்ணு பூரா இருக்குது. இதை பத்தியா? இதை வந்துட்டேன்.